ரூபாய் கொடுத்தால் பத்தாது, 8000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று அன்றைய எதிர்க்கட்சியாக இருந்த இன்றைய முதலமைச்சர் கூறினார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு மக்களுக்கு நிதி வழங்க தெரியும், நீங்கள் ஒன்றும் அறைகோவல் கொடுக்க வேண்டாம், உங்களால் முடியுமா வந்து நீங்க 8000 ரூபாய் கொடுக்கறக்கு அப்படின்னு கேட்டாரு. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே அறுதி பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை பிடித்து மாபெரும் தனித்துவம் பெற்று ஆட்சி வந்ததும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது நான் என்ன சொன்னேனோ வந்ததும் முதல் முறையாக குடும்ப அட்டைகளுக்கு 4000 ரூபாய் கொடுத்த ஒப்பற்ற தலைவனுக்கு இன்றைய பிறந்த நாள் விழா. இது மட்டுமா? எனக்கு முன்பு பேசினார்களே, அவர்கள் சொன்னார்கள், ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரானது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த மேடையில் நான் சொல்லிக் கொள்கிறேன், என்னுடைய தானை தலைவர் 1339 கோயில்களுக்கு புனரூட்டு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறார். இதை நீ செஞ்சையா? நீயே பாரதிய ஜனதா கட்சியை கேட்டு நான் கேட்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆண்டு கால ஆட்சியில நீ இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருப்பியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்னால் மட்டும்தான் இது முடியும். உழவர் நலன் காக்க, உழவர்களை வாழ வைக்க தமிழ்நாட்டிலே ஏன் இந்தியாவிலேயே முதல் முதலாக விவசாயிகளுக்கு என்று தனி ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்த தலைவனுக்கு பிறந்த நாள் விழா. இன்று 3 ஆண்டுகள் கழக ஆட்சியிலே விவசாயிகளுக்கு 1,65,000 விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கிய ஒப்பற்ற தலைவனுக்கு பிறந்த நாள் விழா. இப்படி என்னுடைய தலைவரை, நம்முடைய முதலமைச்சரை பல பல சாதனைகளை சொல்லி பேசினால் ஒரு நாள் பத்தல, பல நாட்கள் வேண்டும். அப்படிப்பட்ட சாதனைகளை செய்து கொண்டுதான் இன்று மக்கள் முன்னே நாங்கள் நின்றிருக்கிறோம். இந்த மேடையிலே நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். மாண்புமிகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே 5 முறை ஆட்சி செய்தார்கள். தலைவர் நம்மளை எல்லாம் விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சமெல்லாம் இருக்கின்ற குடும்ப தலைவர் அவர்கள் கடந்த 2006 ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து 1 கிலோ அரிசி 1 ரூபாய்க்கு வழங்குவேன் என்று வந்ததும் முதல் கையெழுத்து அதைத்தான் போட்டார். இன்னைக்கு 1 கிலோ அரிசி 1 ரூபாய்க்கு வழங்கக்கூடிய ஒப்பற்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொண்டு வந்தது, முதல் முதல் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது.
அதே போல 2006 பெண்களுக்கெல்லாம் பெண்களின் துயரத்தை நீக்க இலவச சமையல் எரிவாயு கொடுத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்கு இன்று இத்தனை ஆயிரக்கணக்கான பெண்கள் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறீங்களே, பெண்களுக்கெல்லாம் தன்னுடைய குடும்பத்திலே சொத்திலே சம உரிமை வாங்கி கொடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. இன்று பெண்கள் தலை நிமிர்ந்து நடக்க நடைபெற்று இருக்கின்ற ஆட்சியும் சரி, இதற்கு முன்னால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சியிலும் சரி, மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு பெண்களுக்காக கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் ஒன்றும் என்னுடைய தலைவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய புதல்வர் கூவத்தூரிலே சட்டமன்ற உறுப்பினரை கொண்டு போய் வைத்து கூத்தடித்து ஆட்சிக்கு வரவில்லை. அம்மையார் ஜெயலலிதா மறைந்திருந்த போது தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் ஏன் அத்தனை அரசியல் சாணக்கியர்கள் எல்லாம் சொன்னார்கள், விரைவில் இந்த ஆட்சி கவிழ்ந்துவிடும், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருவார்கள், ஓபிஎஸ் ஒரு பக்கம் பிரச்சனை செய்யறாரு, இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும் சொன்னாங்க. அன்னைக்கு நினைச்சிருந்தா, இன்னைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் நினைச்சிருந்தா ரெண்டே நாள்ல ஆட்சியை கலைச்சிட்டு ஆட்சிக்கு வந்திருப்பார். என்ன சொன்னார் அவரு? குறுக்கு வழியில பின்புறமாக நான் வந்து ஆட்சிக்கு வரமாட்டேன், மக்களை சந்தித்து மக்கள் வாக்களித்து நேரடியாக மக்களினுடைய வாக்குகளை பெற்றுத்தான் நான் முதலமைச்சர் ஆவேன் என்று சொன்னவர் தலைவர் கலைஞருடைய வாரிசு. தலைவர் எவ்வளியோ கலைஞர் எவ்வளியோ அதே வழியில் 8 அடி பாய்ந்தால் 16 அடி பாய்க்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை, பேரறிஞர் அண்ணாவினுடைய கனவுகளை, பேரறிஞர் அண்ணா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மூவரினுடைய உருவமாக இன்றைக்கு திகழ்கின்ற ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, அதிகமாக எனக்கு முன்பு பேசியவர்கள் மத்தியிலே ஆளுகின்ற பாசிச ஆட்சியினுடைய ஊழல்களையும் எப்படி தமிழ்நாட்டிலே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதையெல்லாம் எனக்கு முன்பு பேசினார்கள். நான் குறுகிய இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி காலத்தின் நேரம் விடைபெற விரும்புகிறேன். ஏன்னா எல்லாருமே தமிழ்நாட்டை பத்தி பேசினா பல்லடத்தை பத்தி பேசணும்ல. நம்ம 1996 நம்முடைய சட்டமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொன்முடி அண்ணன் அவர்களுக்கு அப்புறம் 25 ஆண்டு காலமாக பல்லடம் சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர் 25 ஆண்டு காலம் அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் இன்னொன்னு சொல்லுகிறேன், நீங்க நல்லா கேட்டுங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு வருடத்திற்கு மக்கள் பணிக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி 3 கோடி ரூபாய். இன்று பல்லடம் நகராட்சியிலே நடந்து முடிந்த தேர்தலிலே அறுதி பெரும்பான்மை பெற்று இதுவரை பல்லடம் நகரத்திலே இவ்வளவு ஒரு எந்த கட்சியும் பெறாத அதிக வார்டு உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையோடு இன்று பொறுப்பேற்று நேற்று வரை கடந்த 2 வருடங்கள் ஆகிவிட்டது. 2 வருடங்களாக எங்களுடைய வழிகாட்டியாக இருந்து நாங்கள் கொடுக்கின்ற கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி, அவரின் வாயிலாக பல்லடம் நகராட்சியில் மட்டும் இதுவரைக்கும் நடந்திருக்கிற ஒரு சில பணிகளை நான் சொல்கிறேன். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்திலே பொள்ளாச்சி சாலையிலே பார்த்தீங்கன்னா 3.5 கோடி ரூபாய்க்கு அந்த குட்டையை மேம்படுத்தி அங்கு இன்று காலையில் 100 பேர்கள், மாலையில் பெண்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தம் ஒரு தினமும் ஒரு 500 பேர் நடைபயிற்சி மேற்கொள்ளக்கூடிய இடமாக 3.5 கோடி ரூபாய் செலவில் இன்று நகராட்சியின் சார்பில் அமைத்துள்ளோம். அதே போல கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மு.பெ. சாமிநாதன் அவருடைய திருக்கரங்களால் இந்த மாணிக்காபுரம் குட்டை எப்படி இருந்தது என்பது இங்கு இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மாணிக்காபுரம் குட்டையை மேம்படுத்த வேண்டும் என்று இந்த 10, 14 2 வார்டுகளைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர் சகோதரிகள் விடுத்த கோரிக்கையை ஏற்று, நகர்மன்ற தலைவரினுடைய கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த குட்டையை மேம்படுத்தும் பணிக்காக 50 லட்சம் இந்த பணிகள் முடிந்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் நீங்கள் அதில் நடைபயிற்சி மேற்கொள்ளத்தான் இங்கே இந்த மாணிக்கபுரம் குட்டையை மேம்படுத்தி இருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு பணியாக மக்களுக்கு தேவைப்படுகின்ற ஒவ்வொரு அடிப்படை வசதிகளை செய்யக்கூடியவர்கள் தான் இன்று இருக்கக்கூடிய பல்லடம் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் என்பதை நான் உங்களிடத்தில் இந்த தெரிவித்துக் கொள்கின்றேன். சுகாதாரத்துக்காக பல்லடம் நகராட்சியில் மட்டும் சுகாதாரத்துக்காக 1,75,00,000 ரூபாயில் இன்று ஆரம்ப சுகாதாரம் மற்றும் நாரணாபுரத்திலே 2 நகர்ப்புற நல்வாழ்வு மையம் அமைத்துள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அங்கு நாரணாபுரம் அந்த பகுதியில் இருக்கின்ற கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் ஒரு 4 வார்டை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் அவர்கள் கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் பார்த்து அந்த இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல மாதம் மாதம் அவங்க செக் பண்றதுக்கு வரணும்னா இங்க பல்லடம் பேருந்து நிலையத்துக்கிட்ட தான் வந்துட்டு போகணும். கர்ப்பிணி பெண்கள் அவங்க அங்கிருந்து இவ்வளவு தூரம் அலைச்சல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் அங்க இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர் 3வது வார்டுடைய நகர்மன்ற உறுப்பினருடைய வேண்டுதலை ஏற்று அங்கு 2 நகர்ப்புற நல்வாழ்வு மையம் அமைத்துள்ளோம். இது போன்று இன்னும் மற்ற பக்கம் எல்லாத்தையும் அமைக்கிறதுக்கு இடம் தொலாவிட்டு இருக்கிறோம். நம்ம ஊர்ல இடம் கொஞ்சம் நகராட்சிக்கு சேர்ந்த இடம் கொஞ்சம் பற்றாக்குறையினால இன்னும் கம்மியா இருக்கு. விரைவில் அதையும் செய்வோம் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஆக சுகாதாரம் பெண்களுக்காக மட்டும் பல்லடம் நகராட்சியிலே 1,75,00,000 ரூபாயில் இன்று பணிகள் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்பட்டு இன்று அது பொதுமக்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பல்லடத்திலே நீங்கள் எல்லாம் சென்று வரக்கூடிய தினசரி சந்தை ஏறத்தாழ 45-50 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கடைகள், அதில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் மழையிலும் வெயிலும் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். மழை காலத்திலே வெயில் காலத்திலே மார்க்கெட்டுக்கு வந்தால் வெயிலிலும் பொதுமக்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கத்தினர் எல்லாம் கோரிக்கை நகர்மன்ற தலைவரிடத்தில் வைத்தார்கள். அந்த கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அண்ணனிடம் சொன்னதும் உடனடியாக 2 நாட்களில் 1,61,00,000 ரூபாய் நிதி பெற்றுக் கொடுத்தார்கள். பெற்றுக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவருடைய திருக்கரங்களால் அந்த பணியை துவக்கி வைத்து இன்று கடைகள் எல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு மிக அழகாக பிரமிப்பாக மழை வந்தாலும் சரி வெயில் வந்தாலும் சரி பெண்கள் எல்லாம் போய் காய்கறி வாங்கிட்டு அங்கே இருந்துட்டு வரலாம். அந்த அளவிலே இன்னைக்கு அந்த பணிகள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. பேருந்து நிலையத்திலே இருக்கக்கூடிய சைக்கிள் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா மேற்கூரையே கிடையாது. ஏன் இதுக்கு முன்னாடி 10 வருஷமா 25 வருஷமா இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து கேட்கிறேன், ஏன் உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா? இன்னைக்கு அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த இருசக்கர வாகனத்துக்கு 60 லட்சம் ரூபாய் நிதியை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அவர்கள் பெற்றுக் கொடுத்துள்ளார்கள். அந்த பணியும் முடிந்து விரைவில் அவர்களால் துவக்கப்பட உள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல பல்லடம் நகராட்சி பகுதியில் மட்டும் நாங்கள் இப்ப நகர்மன்ற தலைவரும் கவுன்சிலரும் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் LED லைட்டுகள் 601 லைட்டுகள் சுமார் 68 லட்சம் ரூபாயில் இன்று 18 வார்டுகளுக்கும் பொருத்தப்படும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முக்கியமா என்ன, நகர்மன்ற உறுப்பினர்கள் நகராட்சி தலைவர்கள் இருக்கிறது எதுக்காக, தேர்ந்தெடுக்கிறது எதுக்காக? மக்களுடைய அடிப்படை பணிகளை செய்வதற்காக. தெருவிளக்கு வேணும், சாக்கடை வசதி வேணும், குடிநீர் பிரச்சனை, இதையெல்லாம் தீர்க்கணும். இதையெல்லாம் தீர்க்கும் விதமாகத்தான் 603 லைட்டுகள் தெருவிளக்குகளை இன்று நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவருடைய கோரிக்கை ஏற்று இன்று நகர்ப்பகுதியில் பொருத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல திடக்கழிவு மேலாண்மைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடு வீடா வந்து குப்பை வாங்குறாங்க. வீடு வீடுக்கு வாங்கி வந்து குப்பை வாங்குற பேட்டரி வண்டியில போய் சிரமப்படுது. பேட்டரி வண்டிகள் அங்கங்க பழுதாயிருதுன்னு சொன்னதுனால 10 புதிய ஆட்டோக்களை வாங்கி இன்னைக்கு வார்டு கொடுத்திருக்கிறோம். விரைவாக குப்பைகளை வாங்க வேண்டும் என்று சுமார் 65 லட்சம் ரூபாயில் இப்படி பல்வேறு பணிகளை செய்து பல்லடம் நகராட்சி பகுதியிலே குடிநீர் பணி, மழைநீர் வடிகால், குடிநீர் பராமரிப்பு பணி, கழிப்பிட பராமரிப்பு பணி, இந்த சுகாதார பணிகளுக்காக மட்டும் எவ்வளவு செஞ்சிருப்பாங்க இந்த 2 வருஷத்துல? அனைத்து வார்டுகளில் 18 வார்டுகளிலும் சேர்த்து 10 கோடி ரூபாய்க்கு நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஏதாவது குடிநீர் பிரச்சனை யாராவது இன்னைக்கு குடத்தை தூக்கிட்டு வந்து ரோட்ல உட்கார முடியுமா? இந்த நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக, நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொல்றேன், குடிநீர் பிரச்சனைங்கிறது இன்னைக்கு இருக்குதா சொல்லுங்க. இதே பணப்பாளையத்திலே அங்க வந்து பாத்தீங்கன்னா 7 நாளைக்கு, சாரி 10 நாளைக்கு ஒருக்கா குடிநீர் வந்துட்டு இருந்தது. நகர்மன்ற தலைவராக பொறுப்பேற்று அங்க பாத்தீங்கன்னா 3 மாசத்துல ஒரு குடிநீர் மேல்நிலை தொட்டி கட்டி இன்று 5 நாளைக்கு ஒருக்கா குடிநீர் கொடுத்துட்டு இருக்கிறோம் பணப்பாளையம் பகுதிக்கு. அதே போல விரைவில் மங்களம் ரோட்ல 9ஆம் வார்டு கவுன்சிலரும் நகர்மன்ற தலைவருடைய வார்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா புதுசா டேங்க் ஆயிட்டு இருக்குது. 1950ஆம் ஆண்டிலே ஒரு சப்பத்தண்ணி டேங்க் கட்டி அது பராமரிப்பு இல்லாம அந்த ரோட்ல இருந்துட்டு இருந்தது, அந்த கறிக்கடைக்கு பக்கத்துல. அதையே கண்டுபிடிச்சு அந்த தேவையில்லாத டேங்கை எடுத்துட்டு இன்னைக்கு அங்க 2 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் அங்க கட்டிட்டு இருக்கிறோம். இது எதுக்காக? அந்த வார்டு பகுதியில ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தண்ணி வருது. மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், உங்களுக்கு உள்ள கஷ்டங்களை தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர்கள் அவர்களுடைய பணிகளை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்ப அந்த டேங்க் அந்த இடத்துல கட்டியாச்சுன்னா அங்க 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வர்றது, 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வழங்கப்படும். அதே போல வடுவாளையம் பகுதியில் இங்க இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர் தண்டபாணி கேட்டதுக்கு மேல இத்தனை வருஷம் ஆச்சுங்க, இங்க தண்ணி வந்து கிட்டத்தட்ட 3000-4000 குடும்பம் இருக்க இருக்க வார்டுல மக்கள் அதிகமாயிட்டு இருக்கிறாங்க, குடிநீர் பிரச்சனை இருக்குது, இங்க ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் ஆகுன்னு சொன்னாங்க. உடனடியாக சொன்னதையும் உடனே அப்பவே வந்து அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்ட்ட சொன்னோம். உடனடியாக அதுக்கு கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் நிதியை பெற்றுக் கொடுத்து இன்னைக்கு அந்த பணிகள் முடிய போகுது. அங்க பணிகள் முடிவெற்றால் அங்கு 5 நாளைக்கு ஒருக்கா வர்ற குடிநீர் வந்து பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா குடிநீர் வரும். ஆக இதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப அப்படியே எனக்கு முன்னாடி பேசின ஊராட்சி ஒன்றிய குழுவினுடைய துணைத் தலைவர் சொன்னாரு, இதை எதுக்காக நம்ம நகராட்சியை பிரிச்சு சொல்றோம்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநீருக்காக இத்தனை கோடி ரூபாய் நாங்கள் செலவு செஞ்சிருக்கிறோம் நகராட்சியில. சுகாதாரத்திற்காக 2 கோடி ரூபாய் பணியில இன்னைக்கு சுகாதார மையம் அமைச்சிருக்கிறோம். அதே போல கல்விக்காக இன்று தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆட்சியிலே பெண்களுக்கும் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்ற ஒரு ஒப்பற்ற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல பல்லடம் நகராட்சி பகுதியிலே இதுவரைக்கும் உள்ள அரசு பள்ளிகளில் வந்து பாத்தீங்கன்னா நகராட்சியிலிருந்து ஒரு ரூபாயும் கூட போய் உள்ள அந்த பள்ளிக்கு மேம்பாட்டு பணிகளை செய்ய முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இதெல்லாம் தெரியல.
அப்போ நகராட்சியில நீங்கள் எல்லாம் செலுத்தக்கூடிய வரியில ஒரு குறிப்பிட்ட பங்கு தொகை வந்து கல்விக்காக எஜுகேஷனல் ஃபீஸ் என்று சொல்வார்கள். அதுக்காக அந்த நீங்கள் 100 ரூபா கட்டுறீங்கன்னா உதாரணத்துக்கு அதுல ஒரு 5 ரூபா கல்விக்காக போகணும். நம்ம ஊர்ல படிக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளுடைய கல்வி மேம்படணும்னா ஒரு 5 ரூபா அந்த இதுக்கு போகணும், எஜுகேஷன் ஃபீஸ் அது நகராட்சியில் பிரிக்கணும். அதை வந்து மாண்புமிகு அமைச்சர்கிட்ட சொல்லி அதை வந்து இன்னைக்கு பிரிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 100 ரூபா நீங்க வரி கட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா போயிடும். அந்த வசதியை ஏற்படுத்தி இந்த 6 மாத காலத்திலே நான் சொல்றேன், இருக்கக்கூடிய பள்ளியிலுடைய அரசு பள்ளியிலுடைய கழிப்பிடங்களை எல்லாம் பாலடைஞ்சு கிடந்தது. அந்த குழந்தைகள்லாம் போய் கழிப்பிடம் போறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம். அதையெல்லாம் நாங்கள் போய் இருக்கக்கூடிய 9 பள்ளிகளையும் ஆய்வு செய்து இருக்கக்கூடிய கழிப்பிடங்களை எல்லாம் அகற்றி நவீன முறையிலே தனியார் பள்ளிகளுக்கு நிகராக கழிப்பிடங்களை 9 கழிப்பிடங்களை நாங்கள் 1 கோடி ரூபாய் செலவிலே இன்று பணிகளை துவக்கி வைத்து அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு காலையில 9 பள்ளிகளில இருக்கக்கூடிய பள்ளிகளில் எல்லாம் நம்முடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தரையில் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த தரையில எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி போட்ட தரைகள், அந்த தரைகளை எல்லாம் எடுத்துவிட்டு அதிலே நவீன முறையிலே டைல்ஸ் பதிக்கப்படுகிறது. இருக்கக்கூடிய பள்ளி கட்டடங்களை எல்லாம் புனரமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பல்லடம் நகராட்சியிலே அத்தனை பள்ளிகளுக்கும் ஒரே வர்ணமாக தனியார் பள்ளிக்கு நிகராக இந்த பள்ளிகளை மேம்படுத்தணும் என்பதற்காக இன்றைக்கு மட்டும் 1,42,00,000 ரூபாய்க்கு பூஜை போட்டு வந்திருக்கின்ற நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர்கள். ஆக கல்விக்காக மட்டும் இந்த 2 வருடங்களே 2,22,00,000 ரூபாய் பல்லடம் நகராட்சியிலே மூலமாக நாம் செலவு செய்துள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். கல்விக்காக 2 கோடி ரூபாய், சுகாதாரத்திற்காக 2 கோடி ரூபாய், அடிப்படை வசதிகளை செய்ய 10 கோடி ரூபாய் மற்றும் பூங்காக்களை எல்லாம் சேர்த்து மொத்தமா இன்னைக்கு 2 வருடத்திலே 29 கோடியே 64 லட்சம் ரூபாய்க்கு பல்லடம் நகராட்சியிலே பணிகள் நடைபெற்றிருக்கிறது.
ஹலோ, சொல்லுங்கள். ஆமாங்க, சொல்லுங்கண்ணா. அண்ணா, ஒரு 10 நிமிஷம் மீட்டிங்கில் இருக்கேன், முடிச்சுட்டு நானே கூப்பிட்றேன் உங்களுக்கு.
சட்டமன்ற உறுப்பினருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிறேன், 3 வருஷம் ஒரு வருஷம் 3 கோடி ரூபாய் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு தொகுதிக்கு செய்யக்கூடிய பணிகளை 2 ஆண்டுகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்களும் நகர்மன்ற தலைவரும் இன்று 30 கோடி ரூபாய்க்கு செய்துள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஆக இப்படி மக்களுக்காக உழைக்கக்கூடிய, மக்களுக்காக நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். இந்த மோடி நீ வந்து பல்லடம் வந்துட்டு நீ என்ன சவால் விட்டுட்டு போறியா? திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போகும் என்று. இப்படி அழிந்து போகும் சொன்னவர்கள் எத்தனை பேர்? சொன்னவங்க பூரா அழிஞ்சிட்டாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, தொடக்கூட முடியாது. இன்னும் பல நூறு ஆண்டுகள் தலைத்து வாழையடி வாழையாக வளரக்கூடிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, காலத்தின் நேரம் அறுதிகளை வந்திருக்கின்ற சிறப்புரையாற்றுகின்ற தலைமை கழக பேச்சாளர் அவர்களுக்கு வழிவிடும் வகையிலே வழிவிட்டு, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்கக்கூடிய வேட்பாளர் அவர்களை அறுதி பெரும்பான்மையான வாக்குகளை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.